Welcome to Deepu Sara Vlog.
கிட்ஸ்லாம் இங்கே நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க.
பார்க்ல வந்து பசங்க எல்லாருமே விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டு நம்ம வந்து அவங்களுக்கு gift தரலாம்.
தம்பி, உங்கள் பேர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கவிக்குமார்.
கவிக்குமார். ஓகே, நான் இப்போ வந்து கிரிக்கெட் பற்றி ஒரு கேள்வி கேட்பேன்.
ஆ
நீங்கள் அந்த 3 கேள்வி கேட்பேன். ஃபர்ஸ்ட் கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக ஏதாவது ஒரு ப்ரைஸ் இருக்குது.
ஆ ம் ஆ ஆ ஆ ஓகே.
செகண்ட் அண்ட் தேர்ட் சொன்னீங்கன்னா உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. சரிங்களா? கேள்விக்குள்ளே போகலாமா?
ஆ
உங்களுக்கு கிரிக்கெட் பற்றி தெரியுமா?
இல்லை, பாஸ்கெட் பால் பற்றினா நிறைய தெரியும்.
ஓகே,
கிரிக்கெட் பற்றி அவ்வளோவா தெரியாது. இருந்தாலும் கேளுங்க, நான் ட்ரை பண்ணுறேன்.
நான் சிம்பிளான ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ஆ ஓகே.
சென்னை சூப்பர் கிங்ஸில் ஜெர்சியில் 7ஆம் நம்பர் போட்டிருக்கிற பிளேயர் யார்?
ஆ தோனி.
ஓகே, கரெக்டாக சொல்லிட்டீங்க. அடுத்து வந்து ஒரே ஓவரில் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடித்த பிளேயர் யார்?
ஆ தெரியல,
நல்லா ட்ரை பண்ணுங்க, சொல்லலாம் ஈஸியாக.
மறந்துடுச்சுங்க, தெரியல.
தெரியல. சரி, அப்போது கிரிக்கெட்லேயே வந்து காட் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்கிறவங்க யாரு?
தோனி நினைக்கிறேன். தோனி.
அப்படி இல்லை. ஓகே, சூப்பர். உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு. கவிக்குமார், நீங்கள் கரெக்டாக சொன்னதுனால பாப்பா கிட்ட இருந்து இந்த பெண்ணு கிஃப்டாக வாங்கிக்கோங்க.
ம்
Thank you. உங்கள் பேர் சொல்லுங்க.
Sudarshan. Sudarshan.
Sudesan. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் ஃபோர்த்து.
4th standard படிக்கிறீங்களா? ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கொஸ்டின் இருக்கு, அதுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்களா பார்ப்போம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச 4 லெக் அனிமல்ஸ் அது நீங்கள் சொல்ல போறீங்க. சொல்லுங்க, என்னென்ன animals?
Dog, cat,
okay, ம்,
cheetah, cheetah,
okay, fine, super. அதுக்கப்புறம் Okay, நீங்கள் 3 சொல்லிட்டீங்க.
lion.
நீங்கள் ஃபர்ஸ்ட் கேள்வி ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சிக்கனுக்கு எத்தனை லெக்? சிக்கனுக்கு எத்தனை leg?
Very leg. Two, two,
1 leg chicken இருக்கா?
two, two, sorry.
2 Legs இருக்கு. ஓகே, அப்புறம் மங்கிக்கு எத்தனை லெக்?
மங்கிக்கு 4.
4 லெக்ஸ். ஓகே, அப்போ மங்கிக்கு ஹேண்ட் இல்லையா?
ஹேண்டு அதான் 4.
இல்ல, எல்லாத்தையும் சொல்றேன்.
எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன்.
ஓ, நீங்கள் லெக்கு ஹேண்ட் எல்லாம் சேர்த்து சொல்லிடுவீங்களா? ஓகே ஓகே, நீங்கள் நான் மங்கின்னு தான் கேட்டேன், நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? கேமலுக்கு எத்தனை லெக்கு?
ஆ,
கேமலுக்கு எத்தனை லெக்?
கேமலுக்கு 4.
4 லெக்ஸ். ஓகே, கேமல் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பிளாக் கலர்ல.
எப்படி இருக்கும்? பிளாக் கலர்ல கேமல் பார்த்தீங்களா? என்ன கலர்ல இருக்கும் தெரியல.
எனக்கு தெரியல அது.
கேமல் எப்படி இருக்கும்? குள்ளமா இருக்குமா, ஹைட்டா இருக்குமா? ஹைட்டா இருக்குமா, குள்ளமா இருக்குமா?
ஹைட் ஹைட்.
எந்த ஸ்டேட்ல இருக்கு கேமல்?
ராஜஸ்தான்.
ஓகே, அந்த என்ன மாதிரி இடம் அது?
ராஜஸ்தான். பாலைவனம் பால்.
ஓகே ஓகே ஓகே, உனக்கு பாதி சொல்லி கொடுத்துருவாங்க, இருந்தாலும் ஓகே, நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு.
அவனுக்கு ஸ்பின் வீல் எரேசர். ஓகேவா? ஓகே, நல்லா படிக்கணும். சொல்லுங்க. ஓகே, என்ன படிக்கிறீங்க?
பரணீஷ். Third standard.
Third standard. Okay, உங்களுக்கு சிம்பிளான கொஸ்டின்ஸ் கேட்போம். ஒரு 3 கொஸ்டின்ஸு நீங்கள் 3த்துக்கும் ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கிஃப்ட் இருக்கும். அது ஒன்று தப்பாக சொன்னீங்கன்னா அதுக்கும் கிஃப்ட் இருக்குது. ஒன்றே ஒன்று சொன்னாலும் அதுக்கும் கிஃப்ட் இருக்குது. நம்ம போகலாமா இப்போ? சொல்கிறீங்களா? சரி, ஓகே. வாழைப்பழம். ஓகேவா? அது எந்த மரத்தில் காய்க்கும்?
வாழை மரம்.
ஓகேவா? வாழை மரம் பார்த்துருக்கீங்களா? சரி, அது என்னென்ன அந்த வாழை மரத்தில் என்னென்ன பழங்கள் இருக்கு?
வாழை மரம்.
மரத்துலேருந்து என்னென்ன எடுத்து யூஸ் பண்ணுவீங்க?
தண்டு.
ஆ,
வாழைப்பழம்.
ம்,
வாழைக்காய்.
அப்படியா? Super, very good. ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டீங்க. சரி, ஓகே. தென்னை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய 2 கனிகள் பேர் சொல்லு.
வழுக்கும். இளநீர்.
அது என்ன வழுக்கம்? தெரியல. ஓகே, பனைமரத்தை பத்தி ஒரு கேள்வி. பனைமரம் இருக்கு இல்லையா, தெரியும்ல? எப்படி இருக்கும் பனைமரம்? எப்படி இருக்கும்?
ஐட்டா.
ஹைட்டா இருக்குமா? கொஞ்சம் சத்தமா பேசுங்க, அப்பதான் கேட்கும். சரியா? சரி, பனை மரத்துல இருந்து என்னென்ன கிடைக்கும்?
விசிறி.
ம்
பனங்காய், பனம்பழம்.
ம்
நுங்கு.
நுங்கு. ஓகே, இது 3 கிடைக்கும். ஓகேவா? ஓகே, நீங்க சரியா சொல்லிட்டீங்க. 2 கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிட்டீங்க. அடுத்து 3வது கொஸ்டின் போலாமா? காருக்கு எத்தனை வீல்?
4.
காருக்கு 4 வீல் தானா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. காருக்கு 4 வீல் தானா?
ஆமாம்.
நல்லா தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? அப்போ ஸ்டெப்னின்னு ஒன்று இருக்கு, அது என்னது? அது பஞ்சர் ஆகிட்டா போகிறதுக்கு ஒரு வீல் வச்சிருப்போம்ல, அதுவும் சேர்த்து சொல்லணும்ல. அப்போ மொத்தம் எத்தனை வீல்?
8.
ஓ, எப்படி 8 வரும் சொல்லுங்க?
5.
5. 5 எப்படி வரும் சொல்லுங்க? பயப்படாதீங்க, சொல்லுங்க.
ஃபேர்வில்.
ம், சரி, ஓகேப்பா. ஓகே, அவருக்கு கிஃப்ட் கொடுக்கணும். ம், இப்போ நீங்கள் போய் கொடுங்க. இந்தாங்க, நல்லா படிக்கணும் சரியா? விளையாடணும் பரவாயில்ல, இருந்தாலும் நல்ல டைம் போய் படிக்கணும். ஓகே, பாய். தம்பி, உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹரிஷ்.
சத்தமாக சொல்லுங்க, அப்போ தான் கேட்கும்.
Harish.
Harish. Okay, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Third.
Third standard படிக்கிறீங்க. உங்ககிட்ட சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்பேன், ஓகேங்களா? அந்த ஒரு கொஸ்டினுக்கு 3 ஆன்சர் இருக்கும். அந்த 3 ஆன்சர் நீங்கள் கரெக்டாக சொல்லணும். ஓகேங்களா? ஃப்ரூட்ஸில் ஒரு 3 ஃப்ரூட்ஸ் சொல்லுங்கள்.
Apple, orange, pineapple.
okay. ம், Okay, very good, கரெக்டாக சொல்லிட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஃபுட்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா? உங்களுக்கு ஃபுட்ஸில் அந்த கேள்வி கேட்கட்டுமா? அதே மாதிரி ஒரு 3 ஃபுட்ஸ் சொல்லுங்கள். நல்ல ஃபுட்ஸ், உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்ஸ் சொல்லுங்கள். என்ன ஃபுட் பிடிக்கும் உங்களுக்கு?
Chicken noodles,
சத்தமாக பேசணும். சத்தமாக பேசினா தான் கிஃப்ட் இருக்கும். ஸ்லோவாக பேசினா கிஃப்ட் கிடையாது, வீடியோ கட் பண்ணுவோம்.
biryani, chicken fries,
chicken fried rice ரெண்டு தான் பிடிக்கும், மூணு கேட்டேன்.
chicken noodles.
Chicken noodles. Okay okay fine, okay super. அவங்களுக்கு தீப்ஷிகா கிட்ட வந்து ஒரு கிஃப்ட். ஓகேவா? ஹாப்பியா? ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்புறம்
Darshini Keerthana.
என்ன பண்றீங்க, என்ன படிக்கிறீங்க?
Fourth standard.
Fourth standard படிக்கிறீங்களா? ஓகே ஓகே சரி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு 3 ஆன்சர் சொல்லணும். மூணுமே ரிலேட்டடாக இருக்கணும், சரியா? இப்போ கேட்கும்போது நீங்கள் பதில் சொல்றீங்களா? சரி, ஒரு 3 விலங்குகளுடைய பேர் சொல்லுங்களேன், சத்தமாக சொல்லணும்.
Tiger, lion, cheetah.
ம், அப்படியா? சரி ஓகே. எல்லாமே என்ன நீங்கள் காட்டில் இருக்க விலங்கா சொல்கிறீங்க? ஆ சரி ஓகே. சரி, அடுத்து உங்களுக்கு இன்னொரு கேள்வி கேட்குறேன். ரொம்ப சிம்பிளான கேள்வியாக தான் இருக்கும், ஓகேவா? ஆ சரி, உங்களுக்கு 10ல் 5 போனால் என்ன வரும்?
5.
சரி ஓகே. எப்படி நீங்கள் ஈஸியாக சொன்னீங்க? பக்கத்தில் இருக்கோம் சொல்லி கொடுத்தான், அப்படித்தானே? ஆ, நீங்கள் தான் சொல்லி கொடுக்குறதா? சரி ஓகே ஓகே. சரி ஓகே. சரி, இப்போ அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு, சரியா? சிம்பிளான கேள்வி, கரெக்டாக பதில் சொல்லுவீங்களா? ம் சரி. நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேர் என்ன? முதலமைச்சர் பேர் தெரியாதா? சொல்லி கொடுக்கலையா?
Mu Ka Stalin.
அப்படியா? அதுவும் பிட் அடிச்சு தான் சொல்றீங்க, உங்களுக்கு தெரியல. ஆ, சொல்லி கொடுத்து சொல்றீங்க. சரி ஓகே ஓகேம்மா. சரி ஓகே, ஹாப்பி. அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருங்க. நல்லா படிக்கணும், சரியா? ஆ ஓகே ஓகே பாப்பா, பாய். உங்க பேர் சொல்லுங்க பாப்பா.
ஷாலினி.
ஷாலினி. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Second standard.
Second standard படிக்கிறீங்க. சரி, உங்களுக்கு நான் சிம்பிளான ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு 3 ஆன்சர் சொல்லணும், ஓகேவா? மூணுமே அது ரிலேட்டட் ஆன்சராக இருக்கும், சரிங்களா? சரி ஓகே. உங்களுக்கு பேர்ட்ஸ் தெரியும்ல, பறவைகள். பறவைகளில் உங்களுக்கு தெரிஞ்ச 3 பறவைகள் சொல்லுங்க, உடனே சொல்லணும்.
காக்கா, கிளி,
ம் ம்
புறா.
புறா. ஓகே ஓகே. இது மூணுத்துல உங்களுக்கு எது பிடிக்கும்?
புறா.
புறா பிடிக்கும். புறா ஏன் பிடிக்கும் சொல்லுங்க, ஏன் பிடிக்கும் புறா? அழகா இருக்கும். ஓகே ஓகே, கியூட்டா பதில் சொன்னீங்க. அடுத்து உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாத ஒரு சின்ன கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு கரெக்டாக சொல்லணும், ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸ்கூலுக்கு போகும்போது என்னென்ன திங்ஸை மறக்காம கொண்டு போவீங்க?
Book, homework notes, diary,
Okay okay okay.
Pencil.
Okay.
Erasers.
Okay.
Sharpener.
Okay.
Skull.
அவ்வளோதான். லஞ்ச் பாக்ஸு, பிரேக்கு எதுவும் எடுத்துகிட்டு போக மாட்டீங்களா? சாப்பிட மாட்டீங்களா? அப்போது சாப்பிடுவீங்க இல்லையா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் டைம் அதெல்லாம் கரெக்டாக சேர்த்து சொல்லணும், ஓகேவா? ஓகே, எனிவே நல்லா. உங்கள் பேர் என்ன? என்ன பண்ணுறீங்க?
Hari.
Harish. என்ன படிக்கிறீங்க?
8th.
ஓ, நீங்கள் 8th ஸ்டாண்டர்டா? அப்போ கொஞ்சம் நல்ல கேள்வியாக தான் கேட்கணும். ஜென்ரல் நாலேஜ் பற்றி கேட்குறேன், ஓகேங்களா? நிலவில் முதல் முதல்ல கால் வச்சவங்க யார்?
Neil Armstrong.
Okay, super. இந்தியாவின் பிரதம மந்திரி, prime minister?
Narendra Modi.
Okay, super. அடுத்து இன்னொரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்வி கரெக்டாக பதில் சொல்லுவீங்களா? ஓகே. விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணின்னு பேர் எடுத்தவங்க யார்?
கல்பனா சாவ்லா.
நீங்கள் சொல்கிற பதில் கரெக்டா?
எது ஸ்பேஸ் போனது?
ஆமாம், கரெக்டா? உங்களுக்கும் கிஃப்ட் இருக்கு.
Thanks.
Okay, thank you. இப்போ உங்கள் எல்லாரும் ஆல்ரெடி அறிமுகப்படுத்திக்கிட்டீங்க.
Ah.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ரேண்டமாக கேள்வி கேட்போம். நான் எதில் இந்த கொஸ்டின் கேட்க போகிறேன்னு சொல்லும்போது யார் கை தூக்குறீங்களோ அவங்ககிட்ட தான் கொஸ்டின் கேட்போம்.
Okay. ம். Okay.
அவங்க கரெக்டாக சொல்லணும், சரியா? ரெடியா நீங்கள்? போகலாமா?
Okay.
போலாம்.
ஓகே. இப்போது உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கேள்வி, ரொம்ப ஈஸியான கேள்வி தான், கேட்கலாமா?
Okay.
ம், ஓகே. நீங்கள் பஸ்ஸில் போகும்போது என்னென்ன பண்ணணும், என்னென்ன கொண்டு போவீங்க?
Ticket. Ticket.
கை தூக்கிட்டு தான் சொல்லணும். ஆ, ஓகே, டிக்கெட். அப்புறம் அடுத்து?
விண்டோ வழியில கை விடக்கூடாது.
Window.
Okay
next
தலையை வச்சு எட்டி பார்க்க கூடாது.
ஓகே
எதுனா வெளியே தூக்கி போடக்கூடாது.
ஓகே,
எனக்கு
சரி, ஓகே. நீங்கள் நான் கேட்டது கேள்வி வேறு, ஆனால் நீங்கள் நல்ல விஷயமா சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, ஓகேங்களா? ஓகே. இப்போது உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன கேள்வி தான்.
ஓகே.
இப்போது வந்து சாக்லேட்ஸ் இருக்குல்ல, அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஓகேவா?
ம்.
முதல்ல கை தூக்குறான் பாருங்க, முதல்ல ப்ளூ கலர் ப்ளூ சட்டை மாறன் நீ தான் சொல்ல போகிறீங்க, ஓகேவா? ஓகே. இப்போது எத்தனை சாக்லேட் இருக்குது அப்படின்றது நிறைய இருக்குது, ஓகேவா? அதில் ஒரு 3 சாக்லேட் கடகடன்னு சொல்லணும். தம்பி ப்ளூ சட்டை சொல்லணும், நான் சொல்லும்போது சொல்லுங்க. சொல்லுங்க.
Dairy Milk 5 Star Milky Bar.
Milky Bar, okay, சரி, ஓகே. இந்த பிளாக் சட்டை தம்பி கை தூக்கிட்டாரு, அவரும் சொல்லணும்.
Kinder Joy, Skittles, M&M.
Okay, super. அடுத்து வந்து விளையாட்டுகள் பற்றி கேட்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விளையாட்டுகளில் வந்து என்ன விளையாட்டுகள் நல்லா தெரியுமோ அதில் 3 விளையாட்டுகள் சொல்ல போறீங்க.
Ah.
யார் முதல்ல சொல்றீங்க? முதல்ல தம்பி தான் தூக்குனாரு, பிளாக் ஷர்ட்டு. தம்பி நீங்கள் சொல்றீங்களா?
கபடி, அப்புறம் Kho kho, Basket ball.
Kho kho.
Okay தம்பி, நீங்கள் அடுத்து யார் கை தூக்குனது? மைக் வச்சிருக்க தம்பி தூக்குனாரு. நீங்கள் சொல்லுங்க.
Football, cricket, hockey.
Hockey. Okay, சத்தமாக பேசணும், சரிங்களா? ஓகே, வெல்டன், எல்லாம் கரெக்டாக சொன்னீங்க. இப்போ அடுத்து யார் சொன்னது? இவங்க சொன்னதை சொல்லக்கூடாது, வேற கேம் தான் சொல்லணும். அடுத்து அந்த தம்பி தான் தூக்குனாரு, அந்த தம்பி சொல்லிட்டோம், சொல்லுங்க.
எனக்கு டென்னிஸ், பேட்மிண்டன், அப்புறம் ஹாக்கி.
ஹாக்கி ஆல்ரெடி சொல்லிட்டாரு.
Baseball.
Okay, super. இப்போ நாலாவதா தம்பி வந்து ஸ்போர்ட்ஸ் தெரியும் சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி நீங்கள் நிறைய சொல்லிட்டீங்க, மீதி இருக்கிறது கரெக்டாக சொல்கிறாரா பார்க்கலாம். தம்பி, உங்களுக்கு தெரிஞ்ச 3 ஸ்போர்ட்ஸ் சொல்லுங்க, சொல்லுங்க.
Volleyball,
Okay,
chess, carrom board.
okay, ஓகேப்பா, சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா, வெரி குட், நைஸ். இவ்வளோ நேரம் ஜாலியாக விளையாடுனீங்க, சரிங்களா? நீங்கள் அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். முதல்ல தம்பி கொடுங்க.
Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you.
Thank you.
எல்லாருக்கும் கிடைச்சிருச்சா?
பெண் கொடுக்கலையா?
ஓகேங்களா?
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.